பேரண்டம் முழுதும் நாதமோ கேட்குது. அந்த ருத்ரன் சக்தி பூமி எங்கும் வருகுது. நமச்சிவாய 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 போற்றி, நமச்சிவாய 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 போற்றி. பேரண்டம் முழுதும் நாதமோ கேட்குது. அந்த ருத்ரன் சக்தி பூமி எங்கும் வருகுது. நமச்சிவாய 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 போற்றி, நமச்சிவாய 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 போற்றி. உடலின் பொருளை அறியும் நேரம், உயிரின் உணர்வை தெரியும் நேரம். உடலின் பொருளை அறியும் நேரம், உயிரின் உணர்வை தெரியும் நேரம். நாதம் விந்து கலந்து போகும், சக்தி ஓட்டம் உடலில் ஏறும். ராத்திரி ராத்திரி நவ கோடி சித்தர் சேர்ந்து பூஜை செய்யும் ராத்திரி சிவராத்திரி. இது சித்த ராத்திரி, சிவன் ராத்திரி, இது சித்தன் ராத்திரி.
சித்தர்களின் குலதெய்வ வாலையம்மன் பூஜை, சித்தர்களின் மந்திர தீட்சை, ஜோதி தியானம் உங்களுள் இருக்கக்கூடிய எதிர்மறையை போக்க தெய்வீகமான ஆகர்ஷணத்தை பெருக்கி குண்டலினியை மேல் நோக்கி எடுத்துச் செல்லக்கூடிய 33 நிமிட சிவ கைலாய வாத்திய ஆகர்ஷண இசை நிகழ்வுகள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அண்ணாமலையாரையே கிரிவலம் வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. அனைவரும் வாருங்கள். மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரிக்கு திருவண்ணாமலைக்கு வாருங்கள். அனைவரும் சேர்ந்து சித்தனாய் ஒரு நாள் சிவனாய் ஒரு நாள் வாழலாம்.
17868868899.